வணக்கம் நண்பா. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு துறையில் வந்து ஒரு அருமையான வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. அதாவது டெய்லியும் வந்து சேலரி பார்த்திங்கன்னா ஆயிரரூவா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா நேரடி நியமனம் தான், எந்த ஒரு கட்டணமும் தேவையில்லை, எந்த ஒரு தேர்வும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த துறையில் வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் பாதுகாப்பு துறையில் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிக்கப்பட்ட மாவட்டம் அப்படின்னு பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு பதிமூணு மாவட்டத்தில் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. விழுப்புரம், ராமநாதபுரம், நாகப்பட்டினம், மதுரை இந்த மாதிரி சொல்லிட்டு ஒரு பதிமூணு மாவட்டத்தில் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனி டேட் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷனில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வேலைக்கான போஸ்டிங் நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா outreach worker post, counsellor post, cashier post, மொத்தம் மூணு விதமான போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கான கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் டென்த்துலேருந்து டிகிரி படித்தவங்க வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான விண்ணப்பிக்கும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிவஞ்சல் தபால் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் தபால் மூலமாக அனுப்புனாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அந்தந்த நோட்டிஃபிகேஷனில் வந்து கொடுத்துருப்பாங்க. சரி வாங்க அந்த நோட்டிஃபிகேஷனையும் பார்த்துருவோம். அண்டு ஓகே நண்பா, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து திருச்சிக்கான திருச்சிராப்பள்ளி மாவட்டத்துக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன். மொத்தம் பதிமூணு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக நோட்டிஃபிகேஷன் இருக்குது. எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு சாம்பிளுக்காக வந்து எடுத்திருக்கேன். பார்த்தீங்க அப்படின்னா ஒருங்கிணைந்த குழந்தை பாதுகாப்பு திட்டத்தில் வந்து இந்த வேலைக்கு வந்து ஒப்பந்த அடிப்படையில் பணிகள் நியமனம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆற்றுப்படுத்துனர் வந்து ஒரு காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மாதத்துக்கு சம்பளம் வந்து அதாவது ஸ்டார்டிங் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா பதினாலாயிரரூவா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போக போக இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா பட்டதாரி, முதுநிலை பட்டதாரி படித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதிவுக்கான விண்ணப்ப படிவம் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சாயங்காலம் அஞ்சு மணிக்குள்ளே அஞ்சரைக்குள்ளே வந்து இந்த வேலைக்கு வந்து விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அட்ரஸ் பார்த்திங்கன்னா மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலகு, மெக்டானலஸ் ரோடு, கலையரங்கம் வளாகம், கண்டோன்மெண்ட், திருச்சிராப்பள்ளி. ஓகே, இந்த முகவரிக்கு வந்து நீங்கள் வந்து தபால் மூலமாக அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களை வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கும் நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். Zero four three one two four one three zero five five இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கால் பண்ணி டீட்டெயில் வேணால் கேட்டுக்கலாம்.
ஓகே, இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். மேலே வந்து உங்களோட நேமு, கீழே வந்து உங்கள் பாதுகாவலர் நேமு, அப்பா பேர், பாதுகாவலர் நேம் போட்டுக்கோங்க. டேட் ஆஃப் பர்த்து வந்து போட்டுக்கோங்க. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று படி நீங்கள் வந்து வயது வந்து வயது வரும்போது மிகாதவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட சொந்த மாவட்டம், அப்புறம் நீங்கள் வந்து கல்யாணம் ஆயிருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து போட்டுக்கோங்க. அட்ரஸ் பார்த்தீங்கன்னா உங்களோட ஓன் அட்ரஸ், நீங்கள் இருக்கிற அட்ரஸ் வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோன் நம்பர், இமெயில் ஐடி, நீங்கள் வந்து எவ்வளோ படிச்சிருக்கீங்க, எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன், அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா ஃபில்லப் பண்ணிக்கோங்க. ஓகே, இது மாதிரி பேசிக் விவரங்கள் எல்லாத்தையுமே ஃபில்லப் பண்ணி அவங்க சொல்லியிருக்க அந்த அட்ரஸுக்கு வந்து நீங்கள் சைனை போட்டு அனுப்பி வச்சுருங்க. அப்ளிகேஷன் ஃபார்மில் மறக்காமல் ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களோட சைனையும் நீங்கள் என்றைக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த டேட்டையும் போட்டு விண்ணப்ப படிவத்தில் அனுப்பிச்சிருங்க. ஏன்னா இது மாதிரி நம்ம சில தவறுகள் பண்ணோம் அப்படின்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த தப்பு வந்து நடக்காமல் பார்த்துக்கோங்க. ஓகே நண்பா, இந்த வீடியோவில் இவ்வளோ தான். மறுபடியும் இது போன்ற அரசு சம்பந்தமான வேலைவாய்ப்பு வீடியோக்களை உடனுக்குடனே பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.